Hello friends, welcome to Rin Samayal. இன்றைக்கி நம்ம rin samayal சேனலில் மொறு மொறுனு கோதுமை தோசையும் சுவையான தக்காளி சட்னியும் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் போதுங்க, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சட்டுன்னு இந்த தோசையை ரெடி பண்ணிடலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஈஸியான கோதுமை மாவு தோசை. தோசைக்கு தக்காளி சட்னியோட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். மிக்சிங் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நான் வறுத்த ரவை தான் அரை கப்பளவு எடுத்திருக்கேன். ரவை சேர்த்து செய்யும்போது தோசை மொறுமொறுப்பாக இருக்கும். இதையும் கோதுமை மாவு கூட சேர்த்துடலாம். மாவளந்த அதே கப்பில் கால் கப்பளவு அரிசி மாவு சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு. தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கோதுமை மாவை தோசை மாவு பதத்துக்கு தண்ணியாக கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவளந்த கப்பில் ரெண்டு கப் அளவு தண்ணி எனக்கு தேவைப்பட்டுச்சு. மாவு எந்த அளவு தண்ணி இழுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த கோதுமை மாவு தோசைக்கு தோசை மாவை விட மாவு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு தோசை மொறுமொறுப்பாக இருக்கும். அரிசி ஊற வச்சு மாவு ஆட்ட முடியாத நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக சட்டுன்னு இந்த கோதுமை மாவு தோசையை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணிடலாம். கட்டிகள் இல்லாமல் மாவை கரைச்சாச்சு. ரவை சேர்த்துருக்கனால மாவை மூடி போட்டு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடணும். அரை மணி நேரம் ஆகிருச்சு. ரவையும் நல்லா ஊறிடுச்சு. இன்னொரு தடவை நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ நமக்கு கோதுமை மாவு தோசை செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. எப்போதும் போல் நமக்கு தோசை எந்த அளவு பெருசாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவெடுத்து தோசைக்கல்ல ஊற்றிடலாம். ஒன்றரை குழிக்கரண்டின் மாவு நான் ஊற்றிருக்கேன்.
மெலிசாக ஊற்றிக்கணும். அப்போ தான் நமக்கு தோசை மொறுமொறுப்பாக இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. மொறு மொறுன்னு கோதுமை தோசைக்கு கார சாரமாக தக்காளி சட்னியோட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் சுட்டெடுத்துக்கலாம். thakkali chutney எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கடாயில் மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது கூட ஆறு ஏழு பூண்டு பல் சேர்த்துக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது thakkali chutney ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். காரத்துக்காக அஞ்சு வரமிளகாய் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் எந்தளவு அதிகமாக தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கங்க. வெங்காயத்தோட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ரொம்பவே ஈஸியான thakkali chutney. தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். லைட்டாக வதக்கி விட்டுக்கணும். பழமான தக்காளி பழமாக ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். மீடியம் சைஸில் இருக்க தக்காளி பழமாக ரெண்டு நான் சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்போதும் போல் கடுகு உளுந்து கருவேப்பிலை சேர்த்து தக்காளி சட்னியை தாளிச்சிட்டேன். மொறு மொறுன்னு கோதுமை தோசையும் சுவையான தக்காளி சட்னியும் ரெடி ஆயிருச்சு. godhumai dosa உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.